ஓடியாம்மா ஓடியாம்மா.
அப்பா, தியாகம் பாத்தீங்களா? அவர் கிடைச்சிட்டாரா?
கிடைச்சிட்டார் கிடைச்சிட்டார்.
கிடைச்சிட்டாரா?
ஆமா, அவரை தேடிட்டு போன என் நண்பர்கள்லாம் அவரை கையோட அழைச்சிட்டு வர்றாங்களாம்.
நிஜமாவா?
எந்த நேரத்திலயும் வரலாம். வந்தாச்சு வந்தாச்சு. நீங்க சொன்ன மாதிரி. வா முருகா, தியாகுவ என்ன குத்துக்கல்லு மாதிரி நிக்கிற, போய் ஆறுதல் சொல்லு.
ராதா, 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 என்ன தேடி நான் எந்தெந்த ஊரெல்லாம் சுத்தி அலைஞ்சேன் தெரியுமா?
ராதா, என்னம்மா பாவம் களைச்சு போய் வந்திருக்காரு. வீடு தேடி வந்தவரை வாங்கன்னு ஒரு வார்த்தை கூட சொல்லலையே நீ.
சொல்லிருப்பேன்ப்பா, அவரா இருந்தா.
எவரா இருந்தா
ஆஹா, இவர் என் தியாகம் இல்லை.
எப்படி சொல்ற?
அந்த குரல், அந்த நம்பிக்கையான இரக்கம் கலந்த இனிய குரல் இன்னும் என் காதிலேயே இருக்குதப்பா.
போட போமா, ராத்திரியும் பகலும் பனிலையும் வெயிலையும் அலைஞ்சிருக்காரு. குரல் மாறாம என்ன பண்ணும்?
உங்களுக்கு தெரியுமாப்பா, இவர் தியாகுதானா?
தியாகவே தான். ஏற்கனவே நான் பார்த்தவன். நீ சொல்றதுக்காக நான் தலையாட்டிட முடியுமா?
என்னால உங்க குடும்பத்துல குழப்பம் ஏற்பட வேண்டாம். நான் வரேன்.
நில்லுங்க நில்லுங்க, நீங்க தியாகுதானே?
இன்னுமா சந்தேகம்?
சரி, அன்றொரு நாள் இதே நிலவில் அந்த ஜீவகீதத்தை பாடுங்க.
ராதா, ராதா, உன்னை பார்த்த மகிழ்ச்சியில பேசக்கூட முடியாம தவிக்கிற என்ன பாடுங்கிறிய முடியுமா?
சத்தியமா சொல்லு, நீ என் தியாகுவா? உன் தாய் மேல ஆணையா சொல்லு, நீ என்னுடைய தியாகுவா? நீ என்னுடைய தியாகுவா?
ஐயோ, என் தாய் மேல ஆணையிட மாட்டேன், என் தாய் மேல ஆணையிட மாட்டேன். என் தாய் உயிரை காப்பாத்தத்தான் இந்த நாடகத்தை நான் நடிக்க சம்மதிச்சேன்.
நடிப்பா? உண்மையை சொல்லு, நீ யாரு?
நான் ஒரு ஏழை நாடக நடிகர், உங்க ஜாதியை சேர்ந்தவன். உங்க அப்பா தான் இந்த ஏற்பாட்டை செஞ்சார்.
அப்பாவா? ரெண்டு உயர்ந்த ஜாதிக்காரங்க சேர்ந்தா இந்த தாழ்ந்த நாடகத்தை நடத்துனீங்க.
அப்பா என்னை சந்திச்சு நான் தியாகுவா நடிச்சேன், உன்னை எனக்கு திருமணமும் செய்து வச்சு என் வறுமையில இருந்து எனக்கு விடுதலை வாங்கி தரேன்னு சொன்னார். சூழ்நிலைதான் என்னை இப்படி கொண்டு தள்ளி.
துரோகி, என்ன காட்டி கொடுத்துட்டா?
ஐயா, கற்புள்ள பெண் பார்வைப்பட்டு கெட்ட எண்ணத்தோட வந்த தேவர்களே எரிஞ்சு போனாங்கிற நாடகத்துல நானும் நடிச்சிருக்கிறேன்.
அது உண்மைதாங்கிறத நான் கண்ணார பார்த்துட்டேன். நான் வரேன்.
இல்லைங்க, உங்க அம்மாவோட வைத்தியத்துக்கு பணம் நான் தரேன்.
வேண்டாமா, வேண்டாம். உங்க வாழ்க்கையிலும் நடிக்க வந்த என்ன நீங்க மன்னிச்சிடுங்க. அதுவே எனக்கு போதும். என்ன மன்னிச்சிடுங்க, என்ன மன்னிச்சிடுங்க.
நான் தற்கொலை செய்து கொள்ளப் போகிறேன் என்று நீங்கள் தியாகு எங்கிருந்தாலும் கண்டுபிடித்து மாலையிடுவேன். மறு நீங்கள் தியாகு எங்கிருந்தாலும் கண்டுபிடித்து மாலையிடுவேன். மறுபடியும் வருவேன் அவரோடு.
என்ன என்ன
உங்க பிடிவாதத்தால என் ராதை எங்கேயோ போயிட்டாரு.
எங்க போயிருப்பா? அந்த பையனை தேடி குற்றாலம் டிராவலர்ஸ் பங்களாவுக்கு தான் போயிருப்பா.
சீக்கிரம் போல. அவர் இங்க வந்தாரா?
இல்லையம்மா.
மறுபடியும் நான் அவரை பார்க்க முடியுமா?
ஏம்மா முடியாது? உன் நிலையில தான் அவரும் இருப்பாரு. நீ எப்படி அவரை தேடி வந்தியோ அதே போல அவர் உன்னை தேடி வருவாரு.
அது எப்படி நிச்சயமா சொல்ல முடியும்?
கவலைப்படாதம்மா. அவர் போன அன்னைக்கு அவரோட ஹார்மோனியத்தையும் டைரியை எங்கேயே விட்டுட்டு போயிட்டாரு. அதை நான் தான் எடுத்து வச்சிருக்கிறேம்மா. அதை வாங்கிட்டு போக வந்தாலும் வருவாரு.
அப்போ நான் இங்கே தங்கி
ஓ, மாடி மேல ஒரு ரூம் காலியா இருக்கு, வா குடுமா பெட்டியை. நான் அவரை தேடி பிடிக்கிறதுக்கு வேண்டிய ஏற்பாடு நானே செய்யறேம்மா, நீ பயப்படாத. வாமா, இந்த ரூம்ல இருமா. இந்தாமா, அவரை விட்டுட்டு போன டைரி. நான் போய் சாப்பாடு அனுப்புறேன்.
அத்தா அத்தா தியாகு, என்னை விட்டு போக உங்களுக்கு எப்படிதான் மனசு வந்தது? என் குருட்டு கண்ணுக்கு மை தீட்டி அழகு பாத்தீங்களே, எனக்கு பார்வை திரும்பி உங்களை பார்க்க துடிச்சப்போ எங்கேயோ பறந்து போயிட்டீங்களே தியாகு. நான் என்ன பாவம் செஞ்சேன்?
ராதா, உன் பெற்றோரை பார்த்ததும் ஏதோ ஒரு உணர்ச்சியில இங்கிருந்து போயிட்டு.
தியாகு, நீங்க மறுபடி வருவீங்கன்னு தாத்தா சொன்னது சரியா போச்சு. உண்மையான காதலுக்கு முடிவும் இல்லை, அழிவும் இல்லை.
ஆமாம் ராதா, மீனாவுக்கு கொடுத்த என் இதயத்தை இன்னொருத்திக்கு கொடுக்க என் மனசு இடம் தரல.
நீதான் மீனாவின் தங்கன்னு தெரிஞ்சதும் ஏதோ ஒரு பாதம் என்னறியாம உண்டாயிடுச்சு. ராதா, மீனாவின் ஆவலையே பூர்த்தி செய்திட்ட மாதிரி ஒரு உணர்வு உண்டாகுது.
போங்க, இத்தனை நாள் என்னை பிரிச்சு வச்சு தவிக்க விட்டுங்க. உங்களோட பேச மாட்டேனா?
திரும்பி வா ஒளியே திரும்பி வா, விரும்பி வா என்னை விரும்பி வா. திரும்பி வா ஒளியே திரும்பி வா, திரும்பி வா என்னை விரும்பி வா. இட்ட அடி கனிந்திருக்க, எடுத்த அடி சிவந்திருக்க, பட்ட இடம் குளிந்திருக்க, பருவமழை பொழிந்திருக்க.
திரும்பவா அறிவே திரும்பவா,
திரும்பி வா ஒளியே திரும்பி வா.
கன்னி விழி திறந்திருக்க, காதல் வழி புரிந்திருக்க, நல்ல மனம் அழைத்திருக்க, நாலு குணம் தடுத்திருக்க, திரும்பவா அறிவே திரும்பவா,
திரும்பி வா ஒளியே திரும்பி வா. கண் படுவதில் பட்டு தேரும், கை தொடுவதை தொட்டு தீரும். கண் படுவதில் பட்டு தேரும், கை தொடுவதை தொட்டு தீரும். இதை வெளியிட மனமில்லாமல் உண்மை விழு பொய்மொழி கூறும். இதை வெளியிட மனமில்லாமல் உண்மை விழு பொய்மொழி கூறும்.
முதல் முதல் சந்திப்பாகும் இதில் எப்படி வெட்கம் போகும்? இது முதல் முதல் சந்திப்பாகும் இதில் எப்படி வெட்கம் போகும்? பனித்துளி விழும் மலரென்றாகும் என் குளிர் முகம் குங்குமமாகும். பனித்துளி விழும் மலரென்றாகும் என் குளிர் முகம் குங்குமமாகும்.
திரும்பி வா.
திரும்பவா திரும்பவா.
கிளியென தத்தி
தற்கொலை செய்து கொள்ளப் போகிறேன் என்று நீங்கள் தியாகு எங்கிருந்தாலும் கண்டுபிடித்து மாலையிடுவேன். மறு நீங்கள் தியாகு எங்கிருந்தாலும் கண்டுபிடித்து மாலையிடுவேன். மறுபடியும் வருவேன் அவரோடு.
என்ன என்ன
உங்க பிடிவாதத்தால என் ராதா எங்கேயோ போயிட்டாரு.
எங்க போயிருப்பா? அந்த பையனை தேடி குற்றாலம் டிராவலர்ஸ் பங்களாவுக்கு தான் போயிருப்பா.
அவர் இங்க வந்தாரா?
இல்லையம்மா.
மறுபடியும் நான் அவரை பார்க்க முடியுமா?
ஏம்மா முடியாது? உன் நிலையில தான் அவரும் இருப்பார். நீ எப்படி அவரை தேடி வந்தியோ அதே போல அவர் உன்னை தேடி வருவாரு.
அது எப்படி நிச்சயமா சொல்ல முடியும்?
கவலைப்படாதம்மா. அவர் போன அன்னைக்கு அவரோட ஹார்மோனியத்தையும் டைரியை எங்கேயே விட்டுட்டு போயிட்டாரு. அதை நான் தான் எடுத்து வச்சிருக்கிறேம்மா. அதை வாங்கிட்டு போக வந்தாலும் வருவாரு.
அப்போ நான் இங்கே தங்கி.
ஓ, மாடி மேல ஒரு ரூம் காலியா இருக்கு, வா குடுமா பெட்டிய. நான் அவரை தேடி பிடிக்கிறதுக்கு வேண்டிய ஏற்பாடு நானே செய்யறேம்மா, நீ பயப்படாத. வாமா, இந்த ரூம்ல இருமா. இந்தாமா, அவர் விட்டுட்டு போன டைரி. நான் போய் சாப்பாடு அனுப்புறேன்.
அத்தா, அத்தா, தியாகு, என்னை விட்டு போக உங்களுக்கு எப்படிதான் மனசு வந்தது? என் குருட்டு கண்ணுக்கு மை தீட்டி அழகு பாத்தீங்களே, எனக்கு பார்வை திரும்பி உங்களை பார்க்க துடிச்சப்போ எங்கேயோ பறந்து போயிட்டீங்களே தியாகு. நான் என்ன பாவம் செஞ்சேன்?
ராதா, உன் பெற்றோரை பார்த்ததும் ஏதோ ஒரு உணர்ச்சியில இங்கிருந்து போயிட்டு.
தியாகு, நீங்க மறுபடி வருவீங்கன்னு தாத்தா சொன்னது சரியா போச்சு. உண்மையான காதலுக்கு முடிவும் இல்லை, அழிவும் இல்லை.
ஆமாம் ராதா, மீனாவுக்கு கொடுத்த என் இதயத்தை இன்னொருத்திக்கு கொடுக்க என் மனசு இடம் தரல.
நீதான் மீனாவின் தங்கன்னு தெரிஞ்சதும் ஏதோ ஒரு பாதம் என்னறியாம உண்டாயிடுச்சு. ராதா, மீனாவின் ஆவலையே பூர்த்தி செய்திட்ட மாதிரி ஒரு உணர்வு உண்டாகுது.
போங்க, இத்தனை நாள் என்னை பிரிச்சு வச்சு தவிக்க விட்டுங்க. உங்களோட பேச மாட்டேனா?
திரும்பி வா ஒளியே திரும்பி வா, விரும்பி வா என்னை விரும்பி வா. திரும்பி வா ஒளியே திரும்பி வா, திரும்பி வா என்னை விரும்பி வா. இட்ட அடி கனிந்திருக்க, எடுத்த அடி சிவந்திருக்க, பட்ட இடம் குளிந்திருக்க, பருவமழை பொழிந்திருக்க.
திரும்பவா அறிவே திரும்பவா,
திரும்பி வா ஒளியே திரும்பி வா.
கன்னி விழி திறந்திருக்க, காதல் வழி புரிந்திருக்க, நல்ல மனம் அழைத்திருக்க, நாலு குணம் தடுத்திருக்க, திரும்பவா அறிவே திரும்பவா,
திரும்பி வா ஒளியே திரும்பி வா. கண் படுவதில் பட்டு தேரும், கை தொடுவதை தொட்டு தீரும். கண் படுவதில் பட்டு தேரும், கை தொடுவதை தொட்டு தீரும். இதை வெளியிட மனமில்லாமல் உண்மை விழு பொய்மொழி கூறும். இதை வெளியிட மனமில்லாமல் உண்மை விழு பொய்மொழி கூறும்.
முதல் முதல் சந்திப்பாகும் இதில் எப்படி வெட்கம் போகும்? இது முதல் முதல் சந்திப்பாகும் இதில் எப்படி வெட்கம் போகும்? பனித்துளி விழும் மலரென்றாகும் என் குளிர் முகம் குங்குமமாகும். பனித்துளி விழும் மலரென்றாகும் என் குளிர் முகம் குங்குமமாகும்.
திரும்பி வா ஒளியே திரும்பி வா.
திரும்பவா திரும்பவா.
ஒரு கிளி என தத்தி போகும் உன் கனிமொழி தித்திப்பாகும். ஒரு கிளி என தத்தி போகும் உன் கனிமொழி தித்திப்பாகும். திருக்குழி விழும் அழகிய கன்னம் அது மதுரசம் ததும்பிடும் கிண்ணம். சிறு குழி விழும் அழகிய கன்னம் அது மதுரசம் ததும்பிடும் கிண்ணம்.
பனி பொய்கையில் அள்ளி போவும் அதை கொஞ்சிடும் வெள்ளி நிலாவும். பனி பொய்கையில் அள்ளி போவும் அதை கொஞ்சிடும் வெள்ளி நிலாவும். இளமயக்கத்தில் இருவரை சேர்க்கும் மனம் இதழ்களில் இருப்பதை கேட்கும். இளமயக்கத்தில் இருவரை சேர்க்கும் மனம் இதழ்களில் இருப்பதை கேட்கும்.
திரும்பி வா ஒளியே திரும்பி வா.
திரும்பவா திரும்பவா.
இட்ட அடி கனிந்திருக்க எடுத்த அடி சிவந்திருக்க பட்ட இடம் குளிந்திருக்க பருவமழை பொழிந்திருக்க
கண்ணி வழி திறந்திருக்க காதல் வழி புரிந்திருக்க நல்ல மனம் அழைத்திருக்க நாலு குணம் தடுத்திருக்க திரும்பவா அறிவே திரும்பவா.
திரும்பி வா ஒளியே திரும்பி வா.
யாரு? என்ன சத்தம்? ஐயோ அம்மா நீயா?
டாக்டர் சார், டாக்டர் சார், என்ன ஆச்சு? உங்களுக்கு என்ன சமாதானம் சொல்றதுன்னு எனக்கு ஒண்ணும் புரியல. அப்படின்னா ராதாவுக்கு ஏற்கனவே ரத்தம் அதிகமா சேதாரமாயிருக்கு. உங்களுடைய ரெண்டு பேரும் ரத்தத்தையும் கொடுக்கலாம்னா அதுவும் சேரல. ராதாவுடைய ரத்த குரூப்பே வேற. ஐயோ முருகா, உங்க ரத்தமே சேரலையா டாக்டர் சார்? அதான் இயற்கையும் விசித்திரம். இந்த ஆஸ்பத்திரியில இருக்கிற யாரோட ரத்தமும் சேரலையே. பன்னெண்டு மணிக்குள்ள ரத்தம் கொடுத்தாகணுமே. பெரிய ஆஸ்பத்திரி இருந்து வரதா இருந்தாலும் குறைஞ்சது ஒரு நாளாவது ஆகுமே. என்ன செய்யுது எனக்கு ஒண்ணும் புரியல. தியாகோட ரத்தம் ஏன் குரூப்பு?
ஹலோ, யார் டாக்டர் நடேசனா? நான் நாயகம் பேசுறேன். ஏ குரூப் ரத்தம் ரொம்ப அவசரமா தேவை, கிடைக்குமா?
டாக்டர்
இல்லையா?
வணக்கம் டாக்டர்.
அண்ணா தியாகு, உங்களை தான் நான் தேடிட்டு இருந்தேன்.
ஏன் டாக்டர்?
நீங்க ஒரு உயிரை காப்பாத்தி ஆகணும்.
சொல்லுங்க, நான் என்ன செய்யணும்?
ஒரு விபத்துல சிக்கி அதிகமான ரத்தம் சேதாரமானதுனால ராதாவோட உயிர் ஊத்தல் அடிக்கிட்டு இருக்கு.
ராதாவா?
உங்க ரத்தம் தான் அவளை காப்பாற்ற முடியும். பன்னெண்டு மணிக்குள்ள கொடுத்தாகணும்.
உடம்பில் உள்ள ரத்தம் பூராவும் கொடுக்கிறேன் sir. Doctor
Thanks thanks. சீக்கிரம் முகத்தை கழுவி ட்ரெஸ் மாத்தீங்க, வேண்டிய ஏற்பாடு செய்யறேன். வாங்க, சீக்கிரம் சீக்கிரமா வாங்க.
ஜம்பு, வர பரீட்சைக்கு நான் தயார். ஆனா ராதாவோட உயிரை காப்பாற்ற கொஞ்சம் அவகாசம் கொடு.
தியாகு, ரெண்டு எதிரியுடைய ரத்தத்துல குளிக்க எனக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அதை நான் இழக்க மாட்டேன்.
உன்னால முடியாத காரியத்துக்கு முயற்சி பண்ணாதே, நான் சொல்றதை கேளு.
இனிமே நான் சொல்ல வேண்டியது வாயாலே கையாலே.
ஐயோ, மணி பதினொன்னு முக்காலாச்சு. பன்னெண்டு மணிக்குள்ள ரத்தத்தை கொடுத்தாங்கன்னு டாக்டர் சொன்னாரு. டாக்டரையும் காணோமே. Doctor sir, doctor sir, உள்ள சண்டை நடக்கிற மாதிரி இருக்குதே. ஹலோ ஹலோ, ஆ போலீஸ் நான் டாக்டர் நாயகன் நர்சிங் ஹோம்ல இருந்து பேசுறேன் சார். என்னமோ தெரியல சார், இங்க ஒரே அடிதடி சண்டையா இருக்குது. கொஞ்சம் சீக்கிரம் வாங்க சார்.
வாங்க வாங்க. இனிமே உயிருக்கு எந்த விதமான ஆபத்தும் இல்லை. நீங்க ரெண்டு பேரும் ரெஸ்ட் எடுத்துங்க. முருகா,
தியாகு, தியாகு, நீங்க இல்லைன்னா என் பொண்ணு பொழைச்சிருக்கவே முடியாது. தியாகு,
தயவு செய்து கொஞ்சம் தள்ளி நிக்கிறீங்களா?
ஏன்
நான் தீண்டத்தகாதவனாச்சே.
தியாகு, நீங்க அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது.
எங்க சொல்றேன், பல முறை நீங்க சொன்னதை நான் ஞாபகப்படுத்துறேன்.
என்ன தொடர்றதுனால உங்க உயர்ந்த ஜாதி கலங்கப்படக்கூடாது பாருங்க.
எதை எதையோ சொல்லி என்ன கொல்லாதி. ஊருக்கெல்லாம் நான் உபதேசம் பண்ணேன். என் சொந்த வாழ்க்கையில நான் கண்மூடித்தனமா இருந்தேன். எங்க ரத்தத்துல பிறந்தவதான் ராதா. ஆனா அவ உயிரை காப்பாத்துறதுக்கு எங்க ரத்தமே பயன்படாம போச்சு. உங்களை கீழ் ஜாதிக்காரன் தாழ்ந்தவன் திட்டுனேன், ஒதுக்கி தள்ளுனேன். கடைசியில் அவ உயிரை காப்பாத்துறதுக்கு உங்க ரத்தம் தான் பயன்பட்டுச்சு. இதுல ஜாதி எங்க இருக்கு? இப்ப நான் சொல்றேன், நீங்க தான் உயர்ந்த ஜாதி. உங்களை நான் கெஞ்சி கேட்டுக்கிறேன், என் மகன் நீங்க தான் கல்யாணம் பண்ணிக்கணும்.
ஆமாம் தியாகு, ராதாவால இந்த நிலையில எந்த அதிர்ச்சியும் தாங்கிக் கொள்ள முடியாது. நீங்க திருமணம் செஞ்சு கொள்றேன்னு சொல்ற ஒரு வார்த்தை தான் ராதாவை வாழ வைக்கக்கூடிய மருந்து.
சரி டாக்டர். முருகா, டாக்டர், இவ்வளவு நாளைக்கு அப்புறம் முழுமையான சந்தோஷத்தை இப்பத்தான் நான் அனுபவிக்கிறேன். ஆனா டாக்டர், தன் மகன் கல்யாணத்தை பார்க்க கொடுத்து வைக்காம ஆரஞ்சு எஸ்டேட் ஆறுமுக முதலியார் காலமாயிட்டார். அதுக்கும் இந்த பாவிதான் காரணம் டாக்டர்.
ஆறுமுக முதலியார் அவருக்கு இதுக்கு என்ன சம்பந்தம்?
என்ன டாக்டர் இப்படி கேக்குறீங்க? அவரோட மகன் தான் இந்த தியாகு.
தியாகு நீங்க தானா? இருந்த ஆஸ்தியெல்லாம் ஏழைகளுக்கு அள்ளி கொடுத்த அந்த வள்ளல் நீங்க தானா? உங்க பணத்திலேயே படிச்சு முன்னுக்கு வந்த ஏன்கிட்டயே உண்மை சொல்லாம மௌனம் சாதிச்சுங்களே. தியாகு, அடக்கத்திற்கு ஒரு அளவில்லையா? ஆரம்பத்திலேயே உங்களுக்கு நன்றி சொல்ல வாய்ப்பு இல்லாம இந்த ஏழையை ஏமாத்திட்டீங்களே தியாகு, ஏமாத்திட்டீங்களே தியாகு.
டாக்டர், என்ன டாக்டர் நீங்களும் அழ ஆரம்பிச்சீங்க? முருகா, எல்லாமே நல்லபடியா முடிஞ்சு போச்சு. இனி முதல்ல நடக்க வேண்டியது
உலகமெங்கும் ஒரே மொழி, உள்ளம் பேசும் காதல் இன்றி பேசும் மொழி, உருவமில்லா தேவன் மொழி. ஒரே மொழி தேவன் மொழி. தேவன் மொழி.